சுவாமி ராமாவின் இமயத்து மகான்களுடன் என் வாழ்க்கையில் பகுதி நாலாவது தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். கைலாய மலையடிவாரத்தில் அமைந்த மானசரோவர் ஏரியிலிருந்து ஏராளமான ஆறுகள் பாய்ந்து ஓடியதாம். ஆனால் அந்த இமயமலையில் மூலமாக கொண்ட ஆறுகளில் கங்கை வந்து தனித்துவமானதா. கங்கோதரி பனியாற்றிலிருந்து கங்கை பாய்ந்தோடி வரும்போது ஊட்டச்சத்துக்களும் மருத்துவ பயன்களும் கொண்ட பல வகையான தாது பொருட்களை அது சுமந்து வருதாம். கங்கை ஆற்றின் கரைகள் மீது அமைந்துள்ள கிராமங்கள்ல இருந்து வாழ்கின்றவர்கள தோல் தொடர்பான நோய்கள் அரிதாகவே காணப்பட்டது. கங்கை நீர் அடைக்கப்பட்ட ஒரு பாட்டிலில் ஒவ்வொரு வீட்டிலும் வைக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட எல்லா கிராமங்களிலும் இறந்து கொண்டிருக்கிற கொண்டிருக்கின்ற ஒருவருக்கு அந்த நீர் கொடுக்கப்படுதான். பாட்டிலில் அடைக்கப்படுகின்ற கங்கை நீர் ஒருபோதும் தேங்கி கெட்டு போறதில்லை. நூறு கிருமிகள் அதாவது பிழைத்திருக்கிறது இல்லை. ஆனால் மற்ற ஆறுகளின் நீரில் அது பிழைத்து கொள்ளுது. நெடுங்காலத்திற்கு முன்னாடியே கல்கத்தாவிலிருந்து லண்டனுக்கு பயணித்து கப்பல் சுமந்து வந்த கங்கை குடிநீர் கெட்டு போகலை என்பதையும், லண்டன்ல இருந்து இந்தியாவிற்கு பயணித்து கப்பல்கள் கொண்டு வந்த தேம்ஸ் நதி குடிநீர் சீக்கிரம் கெட்டு போனதால வழியில் அவங்க வேறு நல்ல குடிநீரை வாங்கி கொள்ள வேண்டியிருந்தது என்பதையும் மாலுமிகள் வந்து கண்டறிஞ்சாங்களாம். கங்கை நீரில் உள்ள தனித்துவமான வேதிப்பொருட்களையும் தாது பொருட்களையும் உலகெங்கிலும் உள்ள அறிவியல் அறிஞர்கள் பலர் ஆய்வு செய்து இருக்காங்க. பிரபல இந்திய அறிஞரான ஜெகதீஷ் சந்திரபோஸ் கங்கை நீரை ஆய்வு செய்துவிட்டு பின்வரும் முடிவுக்கு வந்தார். உலகில் வேறு எங்குமே இதே போல ஒரு நதி நீர் இருப்பதாக போல தெரியல. இதில் உள்ள தாது பொருட்களுக்கு பல நோய்களை குணமாக்கும் சக்திகள் வந்து இருக்குது. இப்போ நம்ம ஹரித்வார் ரிஷிகேஷ் அந்த கங் கங்கை நதியில் அந்த புனித நீர் நம்ம எடுத்துகிட்டு வந்தோன்னா, இப்போ நானும் அந்த க ஹரித்வாருக்கு போய் ஒரு ஃபோர் இயர்ஸ் ஆகுது. ஆனால் அந்த தண்ணி இப்போ வரைக்கும் அது எப்படி நான் எடுத்துகிட்டு வந்தேனோ அதே போல தான் இருக்குது. எந்த ஒரு புழு இதோ அந் அதாவது அந்த பாச பிடிக்கும் அந்த இது எதுவுமே இல்லை. அவ்வளோ கங்கா தண்ணீர் வந்து அவ்வளோ மகத்துவமானது கூட. இந்த கங்கா நீரானது வந்து சமவெளியை வந்தடையும் போது மாசுபட்ட பல நீரோடைகளையும் ஆறுகளையும் அதனோட கலக்குது. அதனால் அந்த நீர் வந்து தன்னுடைய நல்ல குணாம்சங்கள் சிலவற்றை இழந்து விடுது. தங்கள் அன்புக்குரியவர்களின் பூத உடலை கங்கைக்கு தூக்கி எறிந்தால் அவர்களுடைய ஆன்மாக்கள் வந்து சொர்க்கத்தை சென்றடையும் என்ற நம்பிக்கையில கிராம மக்கள் வந்து சிலர் அங்க செய்கிறாங்க. நல்ல நீரை இப்படி மாசுபடுத்திட்டு அந்த நீரையே புனித நீர்னு பருகுவதில் தனிப்பட்ட முறையில் எனக்கு ஒப்புதல் இல்லை. கங்கையில குளிப்பதும் கங்கை நீர் பருகுவதும் என் பாவங்களை கரைந்து விடும் என்ற நினைப்புல நான் கங்கையில குளிக்கவோ அதை நீரை பருகவோ கூடாது என்று குரு எனக்கு அறிவித்து இருந்தார். கர்மாவின் தத்துவத்தை அவங்க இப்படி கற்றுக் கொடுத்தாங்க. ஒருவர் தன் கர்ம வினையின் பலன்களை அனுபவிச்சே ஆகணும். நீங்க எதை விதைக்கிறீங்கோ அதை நீங்க அறுவடை செய்யறீங்க என்ற கர்மவினை விதி தவிர்க்கப்பட முடியாதது. உலகத்துல எல்லா தத்துவங்களும் அது ஒப்புக்கொண்டிருக்குது.
வெறுப்போ இல்லை பற்று இல்லாமல் உன்னுடைய கடமையை திறமையை செய்ய கற்றுக்கொள்ளணும். உன்னுடைய மோசமான கர்மவினை ஏதோ ஒன்று போக்கிடுன்னு ஒருபோதும் நம்பக்கூடாது. ஒரு ஆற்றுல குளிக்கிறதோ இல்லை அடுத்தடுத்து பல கோவில்களுக்கு புனித பயணங்கள் மேற்கொள்வதோ உன்னை உன்னுடைய கர்ம வினையின் பிடியிலிருந்து விடுவித்து விடாது. அப்படி விடுவிக்கும் என்று நினைப்பது ஒரு மூட நம்பிக்கை தான். இது பகுத்தறிவு ரீதியாக அதற்கு எந்த விளக்கமும் இல்லை. இமயமலையிலிருந்து பாய்ந்து வரும் ஆறுகள் வந்து இந்திய மண்ணை வளப்படுத்துது. இன்னைக்கு அறுபது கோடி மக்களுக்கு உணவளிக்குது. ஆனால் சிலர் இமய இந்த மலைகள் ஏழ்மையானதுன்னு சொல்றாங்க. பொருளாதார ரீதியாக இமயமலைகள் ஏமா ஏமாற்றம் சாரி ஏமாற்றம் அளிப்பவையாக இருந்தாலும் ரொம்ப குறி குறைவான கனிம வளமே அங்கே இருக்குது. மெரி பெரிய அளவிலான வியாபார முயற்சிக்கு அது ஏற்ற இடங்களில் இருக்குன்னு சொல்றாங்க. இந்த மலைகள் பொருளாதார ரீதியாக வளமானது இல்லை என்ற அவர்களுடைய கருத்தை நான் ஆமோதிக்கிறேன். ஏன்னா அந்த ஆன்மீக மலைகள் செல்வ செழிப்பு கொண்ட சீமான்களுக்கு அது பயனளிக்கிறது இல்லை. அதற்கு பதிலாக முற்றும் துறந்தவங்களுக்கு இது வாழ்வளிக்குது. ஒரு பொருளாதார கண்ணோட்டத்திலிருந்து இமயத்தின் வளங்களை பயன்படுத்தி கொள்ள முயற்சி செய்தவங்க தோல்வியே எதிர்கொள்றாங்க. எதிர்காலத்துல இப்படிப்பட்ட முயற்சியில ஈடுபடுவோரும் நிச்சயமா ஏமாற்றத்தை சந்திப்பாங்க. ஒட்டுமொத்த இந்தியாவுக்கான குடிநீரும் நீர் பாசனத்திற்கு இமயம்தான் மூலாதாரமாக திகழுது என்றாலும் இமயமலையில் அமைந்துள்ள கிராமங்களுக்கு அவங்களுக்கு உரிமையான நவீன கல்வி கல்வியோ தொழில்நுட்பமோ இல்லை மருத்துவ வசதிகள் கூட இன்று வரை கிடைக்கல. இந்தியாவுக்கு திட்டமிடுபவங்க இந்த முக்கியமான வள வசதியின் மீது போதிய முக்கியத்துவம் செல்லாதது ஒரு அறிவார்ந்த காரியம் இல்லை. ஆனாலும் விஷயங்கள் வந்து உள்ளது உள்ளபடியே இருப்பதை இமயமலை வாழ் மக்கள் வந்து விரும்புகிறாங்க. எங்களை பாழாக்காம தனியை விட்டு விடுங்க, ஒரு தூரத்திலிருந்து எங்களுக்கு நன்றியுடையவர்களாக இருங்க, எங்களுக்கு மதிப்பு கொடுங்க என்பதுதான் இமயமலையில் வாழ்கின்ற கிராம மக்கள் பலரிடமும் நான் செவிமடுக்கிற வார்த்தைகளாகும். இந்த கிராமங்களுக்கு அருகே அமைந்துள்ள அடுக்கு வயல்கள் தான் இதன் பொருளாதாரத்துக்கு மூலாதாரமாக விளங்குது. இந்த வயல்ல கோதுமை, பார்லி, பருப்பு வகைகள் ஆகியவை பயிரிடப்பட்டு வளர்க்கப்படுது. எருதுகள், செம்மறியாடு, மாடு, மட்டக்குதிரை, ஆடு இது எல்லாமே இந்த மக்கள் வந்து வளர்க்குறாங்க. பஞ்சாப் மற்றும் காஷ்மீர் இமயமலை பகுதியிலையும், குமாயூன் மற்றும் கர்வால் இமயமலை பகுதியிலும், நேபாளம் மற்றும் சிக்கிம் இமயமலை பகுதியிலும் வாழ்கின்ற கிராம மக்களிடையே பல பொதுவான பண்பு நலன்கள் காணப்படுது. அவங்க ஏழைங்க, ஆனால் நேர்மையானவங்க. அவங்க திருடுறதே இல்லை, சண்டையிடுறதும் இல்லை. மலைகளில் வெகு உயரத்தில் அமைந்துள்ள கிராமங்களில் யாரும் தங்கள் வீடுகளை பூட்டி வைக்கிறதும் இல்லை. பூட்டுகளும் இங்கே தேவையில்லை. பல புனித தலங்கள் அங்கே இருக்குது. அவ்வளோ உயரமான மலைகள் மீது அமைந்த ஒரு கோவிலுக்கு செல்லும் வழியில நீங்கள் உங்களுடைய பர்ஸை தவற விட்டு விட்டீங்கன்னா பல வாரங்கள் கழிச்சு நீங்கள் திரும்பி வரும்போது அது இன்னும் அங்கேயே தான் இருப்பது உங்களால் பார்க்க முடியும். யாரும் அதை தொடக்கூட மாட்டாங்க. அனுமதி இல்லாமல் இன்னொருவரின் பொருட்களை தொடுவதை மரியாதை குறைவாக இந்த மக்கள் வந்து நினைக்கிறாங்க.
அடுத்தவருடைய பொருட்களுக்கு நமக்கு எதுக்கு என்று அவங்க கேட்பாங்க. அவர்களுடைய தேவைகள் ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால அவர்களுடைய பேராசை இல்லை. லௌகீக பொருட்கள் மீதான மடத்தனமான ஆசைகளும் அவங்களுக்கு இல்லை. உப்புக்காகவும் தங்கள் விளக்குகளை எரிப்பதற்காக எண்ணெய்க்காகவும் மட்டும்தான் இந்த மக்கள் சமவெளிகளை சார்ந்திருக்காங்க. இங்குள்ள கிராம மக்கள் எளிமையும் நேர்மையும் மென்மையான பழக்கங்களும் கொண்டவர்களாக இருக்கிறதுனால உலகில் உள்ள பெரும்பான்மையான சமுதாயங்களை விட இவர்களுடைய சமுதாயங்கள் அதிக கரைப்படியாதவையாக இருக்குது. இங்கு அமைதியான வாழ்க்கை நிலவுது. ஒருவரை வெறுப்பது எப்படி என்பது இந்த மக்களுக்கு தெரியாது. பகைமைனா என்ன என்பதே இவங்களுக்கு புரியாது. இந்த ம மலைவாழ் மக்கள் இந்த மலைவாழ் மக்கள் வந்து சமவெளிக்கு வர விரும்புறதில்லை. இவங்க தங்கள் மலைகளை விட்டு வெளியேறும்போது சமவெளியில் இருக்கும் மக்களிடையே இவங்க அசௌகரியமாக உணர்றாங்க. சமவெளியில் உள்ளவங்க தந்திரங்களும் பாசங்களும் தில்லுமுழுகளும் இவங்களுக்கு அசௌகரியத்தை ஏற்படுத்துது. ஆனால் நவீன கலாச்சாரத்தின் தாக்கம் வந்து ஏற்பட்டுள்ள மலைப்பகுதியில் பொய்யும் திருட்டும் இப்போது அதிக அளவில் நடக்க தொடங்கியிருக்கு. நவீன சமுதாயம் முன்னேற்றம் பெற்றுள்ளதாகவும் நாகரிகம் கொண்டதாகவும் சொல்லப்படுது. ஆனால் இந்த சமுதாயம் உண்மையாகவே நேர்மையாகவும் நடந்து கொள்றதில்லை. பண்ணைகளில் வளர்க்கப்படும் சிப்பிகளில் இருந்து எடுக்கப்படும் முத்துக்களை போலது இது. உண்மையான முத்துக்களை இன்று வெகு சிலர் தான் மதிக்கிறாங்க. தொடர்ந்து தன்னை நாகரிகப்படுத்தி கொண்டே இருப்பதன் மூலமா இயற்கையிடமிருந்து யதார்த்தமிடத்தும் விலகிக் கொண்டே இருப்பதன் மூலமா இன்றைய நவீன மனிதன் தன்னையும் தன்னுடைய மனித இயல்பையும் தானே பலவீனப்படுத்தி கொண்டிருக்காங்க. நவீன கலாச்சாரத்துல நம்ம மற்றவர்களுக்கு சேவை செய்வதற்காக வாழ்வதற்கு பதிலாக நம்மை பத்தி மார்த்தட்டி கொள்வதற்காக வாழ்றோம். ஆனா நீங்க தயா யாராக இருந்தாலும் சரி, நீங்க மலைப்பகுதிகளுக்கு போனீங்கன்னா அங்குள்ள மக்கள் உங்களிடம் கேட்கக்கூடிய முதல் கேள்வி, நீங்க சாப்பிட்டீங்களா, நீங்க தங்குவதற்கு ஏதாவது இடம் இருக்குதா என்பதான் இருக்கும். நீங்கள் அவர்களுடைய நண்பராக இருந்தாலும் சரி, ஒரு அந்நியராக இருந்தாலும் சரி, அவங்கள யார் ஒருவரும் உங்களிடம் இந்த விஷயங்களை நிச்சயமா கேட்பாங்க. கார்வால் மற்றும் குமாயூன் மலையில வாழ்கிற மக்கள் வந்து அறிவாளிகள், நாகரிகமானவங்க, பண்பட்டவங்க, விருந்தோம்பல் சிறந்தவங்க. கங் கங்க்ரா பள்ளத்தாக்கு கலையும் கார்வால் கலையும் தம்முடைய தனித்தத்துவமான வண்ண ஓவியங்களுக்கு புகழ் பெற்றது. இந்தியாவின் பல பகுதிகளில் வழங்கப்படும் கல்வியோடு ஒப்புகிடையில இந்த மலைப்பகுதியில் சில சமூகங்களில் வழங்கப்படும் கல்வி அதிக சிறப்பானதாக இருக்குது. பல்வேறு சமூகங்களை சேர்ந்த குரு குருமார்கள் ஜோதிடத்தையும் தாந்திரத்தையும் பற்றி அதிகமாக தெரிந்து வச்சிருக்காங்க. சமவெளியில இருந்து வருகிற பயணியர்கள் பலருக்கும் இது ஆச்சரியம் அளிக்குது. இந்த மலைப்பகுதியில் வாழ்கிற மக்கள் வந்து இயற்கையோடு இயந்த ஒரு எளிய வாழ்க்கையை வாழ்றாங்க. இவங்க அழகான மர வீடுகள்ல வாழ்றாங்க. தங்களுடைய ஆடைகளை தாங்களே நெய்து கொள்கிறாங்க. மாலை நேரங்களில் அவங்க எல்லாருமே ஒன்று கூடி தங்களுடைய நாட்டுப்புற பாடலை அழகாகவும் இனிமையாகவும் பாடுறாங்க. அவங்க ஒரு குழுவாக சேர்ந்து ஆடுறாங்க. அவங்க பாடுகின்ற நாட்டுப்புற பாடல்கள் அவர்களுடைய ஆட்டத்தோடையும் இசைவாகவும் மனசை வந்து நெகிழ வைப்பதாகவும் இருக்குது. இங்குள்ள மேலக்காரங்க ரொம்ப திறமசாலிங்க. ஆடு மேய்ப்பவர்களும் பள்ளி குழந்தைகளும் மூங்கிலால் ஆன புல்லாங்குழலையும் மோர்ச்சிங் இசைக்கருவியையும் பயன்படுத்துகிறாங்க. மாடுகளுக்கு புல்லும் அடுப்பெரிப்பதற்கு விறகுகளும் கொண்டு வருவதற்காக மலைகளுக்கு செல்லும் சிறுவர்களுக்கும் சிறுமியரும் தாங்களாவே பாடு பாடல்களை இசைச்சு அதை பாடி செல்கிறாங்க. ஹாக்கி மற்றும் கால்பந்து விளையாட்டுகளை விளையாடுவதன் மூலம் குழந்தைங்கள் வந்து தங்களுக்கு தெரிந்த விதத்தில் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக அனுபவிக்கிறாங்க. பெற்றோர்கள் மற்றும் முதியவர்களிடம் மரியாதையாக நடந்து கொள்வது இமாலய கலாச்சாரத்தின் ரொம்ப முக்கியமான அம்சங்கள்ல ஒன்றா இருக்குது. நாலாயிரத்துலேருந்து ஆறாயிரம் அடி உயரத்தில் வளர்கிற மரங்களில் பெரும்பாலானது பல்வேறு வகையான ஓக், தேவதாரு மற்றும் பைன் மரங்களாகும். உயரமான மலைகளில் வளர்கிற போ போஜபத்திர மரங்கள் காகிதங்களுக்கு தேவையான மரப்பட்டங்களை வழங்குது. கிராம மக்கள் தங்கள் அனுபவங்களையும் வழிபாட்டு முறையையும் மூலிகைகளின் பயன்பாட்டை பற்றி தகவல்களையும் அங்கே பதிவு செய்கிறாங்க. அன்றாட வாழ்வில் பல விஷயங்களுக்கு பயன்படுகின்ற மூலிகையை பற்றி கிராமங்களில் ஒவ்வொருவருக்கும் ஓரளவு தெரிஞ்சிருக்கு. காஷ்மீரத்திலிருந்து பஞ்சாப் வரையிலும் நேபாளத்தில் உள்ள எல்லா கிராமங்களும் இந்திய இராணுவ படைக்கு வலிமையான மற்றும் ஆரோக்கியமான வீரர்களை வழங்குவதற்கு புகழ் பெற்றது. இங்கு வாழும் மக்களுடைய சராசரி ஆயுட்காலம் வந்து நூறு வயது ஆக இருக்குமா. பாகிஸ்தானின் மலைப்பகுதியில் வாழ்கிற இமாலய சமூகத்தினர் ஹுன்சா என்று அழைக்கப்படுறாங்க. இவங்க மாமிசம் வந்து சாப்பிட்றாங்க. ஆனால் இந்திய இமாலய பகுதியில் வாழ்கிற சமூகத்தினர் ஹம்சா என்று அழைக்கப்படுறாங்க. இவங்க புலால் உட்கொள்றது இல்லை. ஹம்சா என்றால் அன்னம்னு பொருள். இந்திய தொன்மைவியல் அடிக்கடி பயன்படுத்தப்படுற ஒரு குறியீடு தான் அது. பாலும் நீரும் கலந்த ஒரு கலவையிலிருந்து பாலை மட்டும் பிரித்தெடுத்து பருகுவதற்குரிய சக்தி அன்னத்திற்கு இருப்பதாக சொல்லப்படுது. உலகமும் நல்லது கெட்டது இது எல்லாமே கலந்த ஒரு கலவை தான். அறிவார்ந்த நபர்கள் நல்லவற்றை மட்டும் தேர்ந்தெடுத்து கெட்டவற்றை விட்டுருவாங்க. இந்த மலைகள் நெடுகிலையும் சக்தி வழிபாடு மிகவும் பிரபலம். ஒவ்வொரு கிராமத்திலும் குறைந்தபட்சம் ஒரு இரு சிறிய கோயில் இருக்குது. ஆனால் சாதுக்கள் கிராமவாசிகளை போல சமூகங்களை அமைச்சு வாழ்றதில்லை. அதற்கு பதிலாக அவங்க தொடர்ந்து பயணித்து கொண்டே இருக்கிறாங்க. கிராம மக்கள் அவர்களை அன்பாக உபசரிக்கிறாங்க. அவர்களுக்கு உணவும் தங்குமிடமும் கொடுக்குறாங்க. சாதுக்கள் பல்வேறு கலாச்சாரங்கள்ல இருந்து நாட்டின் பல்வேறு பகுதியிலிருந்து வர்றாங்க.
அவர்களில் குகைகளிலும் மரங்களுக்கு அடியிலும் சிறிய ஓலை குடிசைகளும் வாழ்கிறாங்க. அவங்க வாழ்கிற இந்த இடங்கள் கோவிலாக அது கிராமங்களுக்கு வெளியே அமைஞ்சிருக்கு. அந்த இடங்கள்ல குறைந்தபட்சம் ஒரு ஞானியாவது இருப்பாங்களாம். சில சமயங்களில் பல ஞானிகள் அங்கே வ வசிக்க கூடுமா. அவங்களுடைய மிக அடிப்படை தேவைகளை கிராம மக்களே நிறைவேற்றி விடுறாங்க. பல இடங்கள்ல சுற்றி திரிகிற ஒரு சாதுவோ இல்லை ஒரு யோகியோ அந்த வழியில வந்தாங்கன்னா கிராம மக்கள் தங்களிடம் இருக்கும் உணவை அவங்களுக்கு கொடுத்து மகிழ்வு செய்கிறாங்க, மகிழ்விக்கிறாங்க. விருந்தினர்களை வரவேற்று உபசரிப்பதில் அவங்க பேரின்பம் கொள்கிறாங்க. அவர்களோடு வெகு சுலபமாக நட்பை உருவாக்கி கொள்கிறாங்க. நான் இமயமலை நெடுகிலும் பயணித்த போது கிராமவாசிகளுடனோ இல்லை அங்கிருந்த அதிகாரிகளுடன் தங்குவதை விரும்புறது இல்லை. அதற்கு பதிலாக சாதுக்களின் குடில்கள், குகைகள், கூரை வேய்ந்த குடித குடிசைகள் இதெல்லாம் நான் தங்கினேன். இமயமலையில் இரு பக்கங்களில் அமைந்துள்ள நாடுகளுக்கு இடையே கலாச்சார பரிமாற்றங்களுக்கு அந்த மலைகள் வந்து ஒரு தடையாக இருக்கிறது இல்லை. இந்திய, திபெத்திய மற்றும் சீன கலாச்சாரங்களின் கலவையால் விளைந்த தனித்துவமான வாழ்க்கை முறைகளை கொண்ட நூற்றுக்கணக்கான சமூகங்களை சேர்ந்தவங்க இந்த மலையில வாழ்கிறாங்க. இமயமலையின் பல்வேறு பகுதியில் பல்வேறு மொழிகள் பேசப்படுது. ஓரிரு காலகட்டத்தில் நேபாளம், கர்வாலி, குமாயுனி, பஞ்சாபி மொழிகளை என்னால் பேச முடிஞ்சது. திபெத்திய மொழியையும் நான் ஓரளவு பேசினேன். ஆனால் காஷ்மீர் மொழியை பேச மட்டும் நான் ஒருபோதும் கற்றுக்கொள்ளவே இல்லை. மலைகளில் பேசப்பட்ட இந்த மொழிகள் பற்றிய அறிவு எனக்கு இருந்தது. உள்ளூர் ஆன்மீக தலைவர்களிடம், மூலிகை நிபுணர்களிடம் கருத்துக்களை பரிமாறிக்கொள்ள எனக்கு பெரும் உதவியாக இருந்தது. இமயமலை பகுதியில் பயணிப்பதற்கு ஜூலை மாதம் ரொம்ப அருமையான நேரமாகும். எப்போதும் பனியும் பனியாறுகளும் உருகி எல்லா பக்கங்களிலும் ஆயிரக்கணக்கான ஓடைகள் பாய்ந்தோடி கொண்டிருக்கும். அப்போது அதிக குளிர் வந்து இருக்காது. பனியாறும் பனிச்சரிவும் நிலச்சரிவு போன்றவற்றின் இயல்பை பற்றி தெரிந்தவங்க எச்சரிக்கையாக இருந்தாங்கன்னா அந்த நேரத்தில் சௌகரியமாக பயணிக்கலாம். இமயமலையில் பயணிப்பதில் எப்போதும் எவ்வளவு ஆபத்துகள் இருந்து வந்திருக்கிறதோ இப்போதும் அதே அளவு ஆபத்துக்கள் வந்து இருக்குது. பனிச்சரிவு, வேகமாக பாய்ந்தோடும் நீரோடைகள் மற்றும் ஆறுகள், தொங்கு பாறைகள், பனிப்படாத பனி படர்ந்த உயரமான மலை சிகரங்கள் இதெல்லாமே எந்த ஒரு பயணிக்காகவும் தம்முடைய இயல்பை மாற்றிக்கொள்றது இல்லை. ஆனால் இமயத்தின் ஆன்மீக பாரம்பரியம் அதை குறித்து தேடலை கொண்டவங்க நீண்ட காலமாக கவர்ந்து வந்திருக்கு. ஓராயிரம் ஆண்டுக்கு முன்னாடியே நூற்றுக்கணக்கான திபெத்திய வழிப்போக்கர்களும் சீன வழிப்போக்கர்களும் இந்தியாவிலிருந்து புத்த மத இலக்கியங்களை எடுத்து சென்று அதை தங்கள் சொந்த மொழியில் மொழிபெயர்க்கிறாங்க. இதன் மூலமாக புத்தரின் போதனைகளை அவங்க தங்கள் சொந்த நாடுகளில் பரப்பினாங்க. மகாயன புத்த மத பிரிவு இமயத்தின் எல்லைகளை கடந்து முதல்ல திபெத்தையும் அதன் பிறகுதான் சீனாவையும் சென்றடைஞ்சதான். சீன கலாச்சாரத்தையும் மதத்தையும் பெரிதும் வளப்படுத்தியது.
ஜென் தியான பரம்பரைகள் இந்த புத் புத்த மத பிரிவின் ஒரு அம்சம்தான். இந்த புத்த மத பிரிவு பிறகு ஜப்பானையும் சென்றடைஞ்சது. இங்க துவக்க கால போதனைகளை பத்து நூற்றாண்டுகளுக்கு முன்பு திபெத்திற்கும் சீனாவிற்கும் பயணித்த இந்திய ஆசான்கள் அந்த நாடுகளில் போதனை செஞ்சாங்க. தத்துவத்தையும் கன்ஃபியூசஸ் தத்துவத்தையும் பின்பற்றியவங்க இமயத்தையும் இமயத்து ஆசான்களையும் பெரிதும் நேசிச்சாங்க. ஏன்னா இந்த மலைகளுக்கு பயணித்து அங்கே சிறிது காலம் வாழ்ந்தவர்களிருந்து அவங்க ஏகப்பட்ட ஞானத்தையும் பெற்றிருந்தாங்க. தாவோ தத்துவம் வலியுறுத்திய செயலின்மை கொள்கையை பகவத்கீதையில காணப்படுது. ஆரம்ப கால இந்திய தத்துவத்துல இடம்பெற்றுள்ள முக்தி என்ற கோட்பாடு திபெத், மங்கோலியா, சீனா, ஜப்பான் ஆகிய நாடுகளின் எல்லா மதங்கள் மீதும் தாக்கம் ஏற்படுத்தியிருக்கிறது. இங்க திபெத் ஒரு கம்யூனிச நாடு. திபெத்தின் பண்டை ஞானமும் அதன் அடிப்படையில் அமைந்த கலாச்சாரமும் முற்றிலுமா மறைந்து விட்டது போல தெரியுது. ஆனால் தலாய் லாமாவும் அவருடைய சில சீடர்களும் இந்தியாவில் உள்ள இமயத்தின் அடிவாரங்களுக்கு இடம்பெயர்ந்து இருக்கிறாங்க. இந்த மலையில் என்னுடைய விளையாட்டாக திடல்களாக இருந்தது. பள்ளத்தாக்குகளில் வாழ்வுள்ள தன்னுடைய குழந்தைகளை மகிழ்ச்சியாக இருப்பதற்கும் தங்கள் வாழ்வின் நோக்கம் குறித்த விழிப்புணர்வுடன் இருப்பதற்கும் இயற்கை எண்ணெய் தனிப்பட்ட முறையில பேணி பராமரித்து வந் பராமரித்து வந்த மிக பெரிய புல்வெளியினை போல அது இருந்ததாம். சின்ன புல்ல தொடங்கி மிக உயரமான மலை சிகரங்கள்ல வர வாழ்வில் துன்பத்திற்கும் எங்குமே இடையில் இடமே இல்லை என்பதை அங்குதான் ஒருவரால் புரிந்து கொள்ள முடியும். என் குருவின் வழிகாட்டுதலின் கீழ் தான் இமயத்து மகான்களுடன் நான் வாழ்வதும் பயணித்தும் வந்த அந்த நாற்பத்தஞ்சு ஆண்டு கால வாழ்க்கை பல பிறவிகள் எடுத்தாலும் யார் ஒருவாலும் அனுபவிக்க முடியாத பல அனுபவங்களை ஒரு சில ஆண்டுகள் நான் அனுபவிப்பதற்கு வழிவகுத்து கொடுத்தது. நான் சுயமாக அனுபவித்து உணர வேண்டும், தேர்ந்தெடுக்க வேண்டும், எனக்கான தீர்மானங்களை நானே மேற்கொள்ளணும்னு விரும்பிய என் அன்புக்குரிய குருநாதரின் அருளாசியில தான் அந்த அனுபவங்களை எனக்கு கிடைச்சது. இந்த அன்புக்குரிய குருநாதரின் அருளாசியில தான் அந்த அனுபவங்களை எனக்கு கிடைச்சது. இந்த தொடர்ச்சியான அனுபவங்களும் சாதுக்களிடமிருந்து நான் கற்றுக்கொண்ட விஷயங்களுமாக சேர்ந்து எனக்கு ஒரு அக விழிப்புணர்வை உருவாக்கி தக்க வைத்து கொள்ள எனக்கு உதவியாக இருந்தது. நான் எப்படி வளர்ந்தேன், எப்படிப்பட்ட பயிற்றுவிக்கப்பட்டேன், இது எல்லா பற்றியும் நான் யாரிடம் வாழ்ந்தேனோ அந்த மாபெரும் மகான்களை பற்றியும் சொற்பொழிவுகள் மற்றும் புத்தகங்கள் வாயிலாக அன்றி அனுபவங்கள் வாயிலாக அது எனக்கு கற்றுக் கொடுத்த விஷயங்களை இந்த நூலில் நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இங்கு கொடுக்கப்பட்டுள்ள கதைகள் என்னுடைய இந்த அனுபவங்கள் சிலவற்றின் பதிவுகள் தான். உலகிற்கு எப்போதெல்லாம் நான் ஒரு கதை சொல்ல விரும்புகிறேனோ அப்போதெல்லாம் இந்த உலகமே ஒரு கதைதான்னு நான் நினைத்து கொள்வேன். என்னுடைய இந்த அனுபவங்களிலிருந்து மற்றவர்கள் பலனடைய வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கிறேன். இதை அதனால தான் நான் சொற்பொழிவுகள் நிகழ்த்தும் போது, கற்றுக் கொடுக்கும் போது இதை பற்றி பேசுகிறேன். எது என்னுடையது, எது நான் இறைவனிடம் சமர்ப்பிக்காதது என்று நான் எப்போதும் என் மாணவர்களிடம் சொல்கிறேன். இந்த ஆன்மீக கதையில இருந்து உங்கள் வளர்ச்சிக்கு பயனளிக்கக்கூடிய விஷயங்களை கற் விஷயங்களை கற்றுக்கொண்டு அதை உங்கள் வாழ்வில் கடைப்பிடிக்க தொடங்கணும். உங்கள் புரிதலுக்கு அப்பாற்பட்டவற்றை இன் இப்போதைக்கு என்னிடம் விட்டுவிடுங்கள். இந்த அனுபவங்களை பற்றிய நினைவுகள் இன்றும் கூட என்னை தூக்கத்திலிருந்து விழிக்க செய்கின்றன. திரும்பி வந்து விடும்படி இமயமலை என்னை அழைப்பது போல நான் உணர்றேன். ஒன்றாவது அத்தியாயம் முடி முடிவடைந்தது. வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். God bless you all. Thank you universe.